மதுரை அருகே உள்ள கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரை யாவத்தக்கடை அருகே உள்ள நரசிங்கம் சாலையில் அனைத்து கிராம பொதுமக்கள் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் யாவத்தக்கடை, கொடிக்குளம், நரசிங்கம் மற்றும் அரும்பனூர் உள்ளிட்ட கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம். வீட்டு வரி, குடிநீர் வரி பல மடங்கு உயரும். 100 நாள் வேலை பறிபோகும். எனவே ஒத்தக்கடை சுற்றியுள்ள கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என்று தமிழக அரசை வலியுறுத்தினர். இக்கூட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் பிலால் ராஜா தலைமை வகித்தார். யானைமலை பாதுகாப்பு இயக்கம் தனம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்துப்பாண்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி செல்லப்பாண்டியன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், மக்கள் அதிகாரம் சரவணன், CPIM கிழக்கு ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வம், வணிகர் சங்க தலைவர் கணேசன், தமிழ் புலிகள் கட்சி விஜயகுமார், CPI புறநகர் மாவட்ட செயலாளர் முத்துவேல் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். CPI மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் காளிதாஸ் நிறைவுரையாற்றினார். இறுதியில் வணிகர் சங்க பொதுச் செயலாளர் இஸ்மாயில் நன்றி கூறினார். கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.